Hi friends, Tamizhini Explain viewers அனைவருக்குமே வணக்கம். இது வரைக்கும் நம்மளோட சேனலில் சைனீஸ் ட்ராமா, கொரியன் ட்ராமா மட்டும்தான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இனிமே தமிழ் கதைகள், சிறுகதைகள், லாங் ஸ்டோரி, தொடர் கதைகள், கிரைம் ஸ்டோரி இப்படி எல்லாமே உங்களுக்கு தினமும் ஒவ்வொரு பதிவாக வரும். என்னோட வாய்ஸ் ப்ளஸ் நீங்கள் படிக்கிற மாதிரியும் இருக்கும். கேட்க நினைக்கிறவங்க தாராளமாக கேட்கலாம், படிக்க நினைக்கிறவங்க படிக்கலாம். இன்னைக்கு நான் தான் அழகி அப்படிங்கிற ஒரு அறிவு கதையை தான் நம்ம தமிழில் கேட்க போகிறோம். வாங்க. கிராமம் ஒன்றில் தியாகு என்ற தச்சன் வாழ்ந்து வந்தான். அவனது மனைவியின் பெயர் ஷர்மிளா. தியாகு ஏழையாக இருந்தாலும் சிறந்த உழைப்பாளி. அவன் அவ்வப்போது அருகிலுள்ள காட்டிற்கு சென்று நன்கு விளைந்த மரங்களை வெட்டி வருவான். அம்மரங்களிலிருந்து அழகான மேசை, நாற்காலி போன்றவற்றை உருவாக்கி அருகிலுள்ள ஊர்களில் விற்று வருவான். தியாகு மிக எளிமையாக மனிதனாக இருந்தாலும் அவனது மனைவி ஷர்மிளா அவனுக்கு எதிர்மாறாக இருந்தாள். அவள் வீட்டு வேலைக்காரர்களை கூட சரியாக கவனிக்க மாட்டாள். எப்போதும் முகம் பார்க்கும் கண்ணாடியின் முன்னே அமர்ந்து தன்னை அலங்கரித்துக் கொண்டிருப்பாள். தன்னை எல்லாரும் அழகி என்று அழைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவள்தான் அவள். ஒரு நாள் வழக்கம் போல் தியாகு காட்டிற்கு மரம் வெட்டச் சென்றான். அவனது உழைப்பை அறிந்த வனதேவதை அவன் முன்னே தோன்றி, மகனே, நீ இத்தனை காலம் உழைத்து வருவதை நான் அறிவேன். நான் உனக்கும் உன் மனைவிக்கு மூன்று வரங்கள் தருகிறேன். இவ்வரத்தின் மூலம் நீ உன் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்ளலாம். மூன்று முறை மட்டுமே நீ சொல்வது பலிக்கும் என்று கூறிவிட்டு மறைந்தது. வரம் பெற்ற தியாகுவிற்கு மகிழ்ச்சி தாளவில்லை. அவன் அவ்வரங்களின் மூலம் தன் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை பெற நினைத்தான். இருப்பினும் தன் மனைவியின் ஆலோசனையை கேட்கலாம் என நினைத்து நேராக தன் வீட்டிற்கு ஓடினான். வீட்டிற்கு சென்ற தியாகு தன் மனைவி ஷர்மிளாவிடம் தான் வரம் பெற்ற செய்தியை மகிழ்ச்சியோடு கூறினான். பிறகு என்னென்ன கேட்கலாம் என்று ஆலோசனையும் கேட்டான். ஷர்மிளா அழகான் விளம்பரம் அல்லவா? அவள் உடனே முதல் வரமாக நான் இந்த நாட்டிலே மிகச்சிறந்த அழகியாக மாறுவதற்கான வரம் கேட்கப் போகிறேன் என்று கூறினாள். தியாகுவிற்கு தன் மனைவியின் யோசனை பிடிக்கவில்லை. வேண்டாம் ஷர்மிளா, நம்ம நம்ம வாழ்க்கைக்கு தேவையான செல்வங்களை கேட்கலாம் என்று கூறினான். சர்மிளா கணவனின் யோசனையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவள் தன் விருப்பத்திலே பிடிவாதமாக இருந்தாள். அவள், நான் இந்த நாட்டிலே மிகச்சிறந்த அழகியா மாறணும் என வேண்டிக் கொண்டாள். மறுநிமிடமே அவள் மிகச்சிறந்த அழகியாக உருமாறினாள். சர்மிளாவின் செய்கை தியாகுவிற்கு கோபத்தை வரவழைத்தது.
ஷர்மிளா, உனக்கு அறிவே இல்லையா? ஒரு வரத்தை வீணாக்கிட்டியே இப்படி என்று அவளை திட்டினான். கணவன் தன்னை திட்டியதை கேட்ட ஷர்மிளாவுக்கு கோபம் வந்தது. அவள் தியாகுவிடம், இனி நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் என் தாய் தந்தையோடு சென்று வசிக்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு சென்றாள். தன் மனைவி தன்னை விட்டு செல்வதைக் கண்ட தியாகுவிற்கு மனதில் வருத்தம் தோன்றியது. அவன் தன் மனைவியை சமாதானம் செய்ய அவள் பின்னாலே சென்றான். ஆனால் அவளோ கணவனின் பேச்சை கேட்காமல் தாய் வீடு இருக்கும் அடுத்த ஊரை நோக்கி நடைபோட்டாள். அவ்வேளையில் அந்நாட்டு அரசன் தன் பரிவாரங்களோடு யானை மீது அவ்வழியே வந்து கொண்டிருந்தார். அரசர் அவ்வழியே சென்ற ஷர்மிளாவை கண்டார். அந்நாட்டில் அவளைப் போல் ஒரு அழகியை கண்டதே இல்லை. எனவே அரசருக்கு சர்மிளாவை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உருவானது. அவர் தன் படை வீரர்களை அழைத்து சர்மிளாவை இழுத்து வரும்படி உத்தரவிட்டார். படை வீரர்களும் சர்மிளாவை நோக்கி விரைந்தனர். அவர்கள் சர்மிளாவின் கைகளை பிடித்து அரசரிடம் இழுத்துச் சென்றனர். ஷர்மிளாவுக்கு ஒரே அழுகை வந்தது. கணவனிடம் கோபித்து இவ்வாறு வந்து படைவீரர்களிடம் மாட்டிக்கொண்டோமே என்று எண்ணி வருந்தினாள். படைவீரர்களிடம் தன்னை விட்டுவிடுமாறு கதறினாள். ஆனால் அவர்கள் அதற்கு சிறிதும் செவி சாய்க்கவில்லை. நடந்தவை அனைத்தையும் தியாகு பார்த்து கொண்டுதான் இருந்தான். தன் மனைவியை படை வீரர்கள் இழுத்துச் செல்வதைக் கண்ட தியாகுவிற்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. திடீரென்று அவனது மனதில் வனதேவதையின் வரம் நினைவுக்கு வந்தது. படை வீரர்களிடம் தன் மனைவியை விடுவிக்க ஒரே ஒரு வழி இதுதான் என்று அவன் நினைத்தான். இப்போ என் மனைவி ஒரு குரங்கா மாறணும் என்று வனதேவதையை மனதில் நினைத்து வேண்டினான் தியாகு. மறுநிமிடமே அவள் ஒரு குரங்காக மாறிவிட்டாள். வனதேவதை தந்த இரண்டாவது வரமும் வீணாக்கிவிட்டது. படைவீரர்கள் குரங்குடன் அரசரை நெருங்கினர். படைவீரர்கள் ஒரு குரங்கை இழுத்து வருவதைக் கண்ட அரசருக்கு கடுமையான கோபம் வந்தது. அவர், நான் அழகியை தானே இழுத்துட்டு வர சொன்னேன், நீங்க ஒரு குரங்கை பிடிச்சிட்டு வந்திருக்கீங்களே என்று கோபத்தோடு கேட்டார். அப்போதுதான் படைவீரர்கள் திரும்பி பார்த்தனர். அவர்கள் கையில் அகப்பட்டிருந்தது குரங்கு என்பது அவர்களுக்கும் தெரிந்தது. குரங்கை கண்ட அதிர்ச்சியில் அவர்கள் கைகளை விடுவித்தனர். இதுதான் தக்க சமயம் என்று எண்ணிய குரங்கு அருகிலிருந்த காட்டுக்குள் ஓடி தப்பியது. தான் கண்ட அழகி எப்படியோ தப்பித்து விட்டாள் என்பதை அறிந்த அரசரும் தன் பரிவாரங்களோடு வந்த வழியே சென்றார். தியாகுவிற்கு இப்போது வேறு கவலை முளைத்தது. குரங்காய் மாறி காட்டுக்குள் ஓடிய தன் மனைவியை மீட்க வேண்டும் என்பதே அந்த கவலை. அவன் மீண்டும் வனதேவதையின் மனதை நினைத்து, குரங்காய் மாறிய என் மனைவி மீண்டும் பெண் உருவில் என்னிடம் வந்து சேர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். சிறிது நேரத்தில் காட்டுக்குள்ளிருந்து தியாகுவின் மனைவி ஷர்மிளா நடந்து வந்தாள். மீண்டும் தன் மனைவியை கண்ட தியாகுவின் மனதில் நிம்மதி தோன்றியது. ஆனால் வனதேவதை தந்த மூன்று வரங்களும் வீணாகிவிட்ட வருத்தமும் அவனுக்குள் எழவே செய்தது.
தியாகுவிடம் வந்து சேர்ந்த ஷர்மிளா, என்னை மன்னித்து விடுங்கள், நீங்க சொன்னது போல் வனதேவதை அளித்த மூன்று வரங்களையும் நம் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை பெறுவதற்கு பயன்படுத்தியிருக்கலாம். அதற்கு மாறாக நான் உங்கள் யோசனையை கேட்காமல் அழகியாக வேண்டும் என்ற பிடிவாதத்தில் மூன்று வரங்களையும் வீணாக்கி விட்டேனே. என்னை மன்னித்து விடுங்கள். இனி கண்ணாடி முன்னே அமர்ந்து எப்போதும் அலங்காரம் செய்து கொண்டிருக்க மாட்டேன். என் உருவத்தை பற்றி நான் கவலைப்படவே மாட்டேன். உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வேன் என்று மனைவியாய் உறுதி கூறினாள். தியாகுவும் தன் மனைவி திருந்தியதை அறிந்து மகிழ்ச்சியுற்றான். அவன் தன் மனைவியோடு தன் குடிசைக்கு திரும்பிச் சென்றான். பேராசை பெருநஷ்டம். நன்றி.